Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்னைக்கு நம்ம cut off prediction, tentative cut off, திரும்பியும் சொல்கிறேன், டென்டேட்டிவ் கட் ஆஃப் உடைய வீடியோ நம்ம பார்க்குறோம். இப்போது கட் ஆஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளால் உருவாக்கப்பட்டது தான். அதாவது எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அஃபீஷியல் கட் ஆஃபே ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த கட் ஆஃபு, அதுக்கப்புறம் இவ்வளவு மார்க்குக்கு மேலே இருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம், இது எல்லாமே நம்ம ஆஸ்பிரன்ஸு, அகாடமிஸ் எல்லாருமே சேர்ந்து உருவாக்குன ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜோன், ஒரு வட்டம் மாதிரி. அந்த வட்டத்துக்குள்ள நீங்க இருக்கீங்களா இல்லையா, அதுதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ இந்த கட் ஆஃப்ங்கிறது வந்து சும்மா வந்து போன போக்கெல்லாம் சொல்லிட்டு போக முடியாது. ஓகேங்களா? அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை பேசிட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கட் ஆஃப் எப்படி டிட்டர்மைன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். போன வருஷம் கட் ஆஃப் வேற, இந்த வருஷம் கண்டிப்பாக வேற தான் இருக்க போகுது. ஏன்? நிறைய விஷயம் போன வருஷத்தோட இந்த விஷயம் நிறைய விஷயம் மாறி இருக்குது. எக்ஸாம் பேட்டர்னாக இருக்கட்டும், எக்ஸாமுடைய ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், எல்லாமே மாறி இருக்கு. ரைட், இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ லாஸ்ட்டாக நான் என்ன ரேஞ்ச் இருக்குது, கட் ஆஃப் என்ன ரேஞ்ச் இருக்குதுங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பேசிக்காக ஒரு கட் ஆஃபை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேல்யூ. ஓகே, திருப்பி சொல்கிறேன். இப்போ நம்ம பேசுறது வந்து ஒரு டென்டேட்டிவ் கட் ஆஃப் தான். அஃபிஷியல் கட் ஆஃப் நம்ம பேச போகிறது கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரப்போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் குரூப் 2 நடந்த கட் ஆஃப் உடைய அஃபிஷியல் கட் ஆஃப் இன்ன வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணவே இல்லை டிஎன்பிஎஸ்சி. ஓகேங்களா? நம்மளா தான் சொன்னோம் இவ்வளோ ரேஞ்சு போட்டவங்க தான் மெயின்ஸ் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த tentative cut off original answer key, ஓகேங்களா, ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா மேபி இன்னொரு 5 டேஸ்க்குள்ள ரிலீஸ் ஆயிரும். நேற்று 6 டேஸ் சொன்னாங்க, மேபி வியாழன் வெள்ளிக்குள்ளே ரிலீஸ் ஆகும். அந்த ரிலீஸ் ஆகும்போது உங்களுடைய மார்க்கை கவுண்ட் பண்ணுங்க, அதுதான் உங்களுடைய ஒரிஜினல் மார்க். ஓகேங்களா? கிட்டத்தட்ட டென்டேட்டிவா ஒரிஜினல் மார்க். அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கட் ஆஃப் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது வந்து நம்மளால ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய ரியல் கட் ஆஃப், இது வந்து ஒரு டென்டேட்டிவ் கட் ஆஃப். ஓகேங்களா? ரைட். இப்போ கட் ஆஃப் வந்து லாஜிக்கா எந்த விஷயத்தை தான் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் வரும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய லெவல் உங்களுக்கே தெரியும். கொஸ்டின் எந்த லெவல்ல இருக்குதோ அதை வச்சு தான் கட் ஆஃப் கூடுது குறையுது. கொஸ்டின் ஈஸியா இருந்ததுன்னா குரூப் 2க்கெல்லாம் 160 165 மேல போட்டா மட்டும்தான் அடுத்த மெயின்ஸ் போக முடியும். இது கொஸ்டின் ஈஸிங்கிற லெவலுக்கு இருந்தா குரூப் 2 ஏகே நான் சொல்றேன். அதே இது கொஸ்டின் மாடரேட் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 155 அந்த ரேஞ்ச். கொஸ்டின் ஈஸி அந்த ரேஞ்சு வந்து ஒரு 130 அந்த ரேஞ்சு போட்டீங்கனாலே, சாரி, கொஸ்டின் வந்து கஷ்டம் அப்படிங்கிற மாற்றி சொல்லிட்டேன்ப்பா. கொஸ்டின் ஈஸி தான், கொஞ்சம் கொஸ்டின் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம கம்பல்சரி என்ன சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 130, ஓகே, 120 அந்த ரேஞ்சு போகலாம். ஆனால் இந்த தடவை கேட்டது டூ மச் டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா மேஜர் ரோலு ஜிஎஸ் அதுதான். இப்போ மேக்ஸும் கஷ்டமாக கேட்டு ஜிஎஸும் ரொம்ப கஷ்டமாக கேட்டால் நீங்கள் சொல்கிற மாதிரி கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், மொத்தமாகவே கொஸ்டின் வந்து டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து மாடரேட் டு டிஃபிகல்ட் அந்த ரேஞ்சுக்குள்ள கொஸ்டின் இருக்குது. அப்போ கொஸ்டினுடைய லெவலை பொறுத்து கட் ஆஃப் வந்து கூடும் குறையும், இதை பேஸ் பண்ணி சொல்கிறோம். அடுத்து வேகன்சி அடுத்து ஒரு மேஜர் ரோல் பிளே பண்றது வேகன்சி கம்பல்சரி. போன தடவை 5000 பிளஸ் வேகன்சி, 5500 பிளஸ் வேகன்சி. இந்த தடவை பாதிக்கும் பாதி, பாதி. ஓகே, 5500 பாதி, அதோட கம்மி. அப்போ 2000 கிட்ட தான் வந்து இந்த வருஷத்தோடைய வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? அப்போ வேகன்சி ஒரு பெரிய ரோல் வந்து பிளே பண்ணும் கட் ஆஃபோட டிட்டர்மினன்ட்ல. இந்த ரெண்டும் வச்சு தான் டேரி ஆகுது. அடுத்து நம்ம ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் எழுதியிருக்கோம், அது ஷார்ட் ஃபார்ம்ல எழுதியிருக்கோம், அது உங்களுக்கு புரியாது. என்ன சொல்ற பாருங்க, கொஸ்டினோடைய அக்யூரேசி அப்படின்னு சொல்றேன். என்ன சார் புதுசாக சொல்றீங்க கொஸ்டின், இந்த ரெண்டு தானே மேஜர், புதுசாக என்ன கொஸ்டினுடைய அக்யூரேசி அப்படின்னா, கடந்த ஒரு 2-3 எக்ஸாம்ல நிறைய பேர் எழுதுனவங்க அனுபவப்பட்டிருப்பீங்க. அதாவது நீயும் உங்களுடைய ஃப்ரெண்டும் ஒரே லெவலில் இருந்திருப்பீங்க, ஓகேங்களா, ஒரே மார்க். ஆனா டிஎன்பிஎஸ்சி அவங்க பண்ண ஒரு தப்புனால, okay, question mistake, option answer key மாறு, தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக், இதனால எல்லாருக்குமே கிரேஸ் மார்க். ஓகே, அப்போ தப்பா போட்டவனுக்கும் அந்த இடத்துல ரைட்டான ஆன்சர் வந்து கிடைச்சிருக்கு. இப்படி ஆகும்போது உன்னைய விட உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஸ்டெப் மேலே போயிடுறாங்க. ஒரு மார்க் ஒரு கொஸ்டின் மேலே போனாலே அவ்வளோதான், ஒரு 2000 3000 இடம் தள்ளிட்டு போயிடுவாங்க, அடிச்சு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்போ இங்க கொஸ்டினோடைய அக்யூரேசியும் கொஞ்சம் ப்ளே பண்ணும். இந்த தடவை ரொம்ப நிறைய மிஸ்டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நிறைய அது மிஸ்டேக்ஸே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப நிறைய மிஸ்டேக்ஸ் இல்லை அப்படிதான் சொல்லலாம். ஆன்சர் கீ வந்தாதான் தெரியும் அதுவும். ஓகேங்களா? அது மெயினாக மேக்ஸில் அந்த நேரத்தை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கல்ல, அந்த லேட்டாக வந்தது அந்த மாதிரி, அதில் இங்கிலீஷில் கரெக்டாக இருந்தது, தமிழில் அப்படி இப்படி கட்டாமன்னா இருந்தது. ஓகேங்களா? மேபி அது ஒரு தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த டைம் அண்ட் ஒர்க் ஒரு சம்மு. ஓகேங்களா? இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னும் ஆன்சர் கீ வந்த பிறகு தெரியும் அசஸ் அண்ட் ரீசன் கொஸ்டின் இதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லினா, அந்த தடவை குரூப் 1 ஆன்சர் கீயே பார்த்துருப்பீங்க. ஏன்னா என்ன இதெல்லாம் கன்ஃபார்மாக நம்ம சொல்றதா ஆன்சர் மாதிரி இருக்கும், ஆனால் அஃபிஷியல் ஆன்சர் கீ தான் மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க ஒரு ஆன்சர் கீ அஃபிஷியல் ஆன்சர் key டென்டேட்டிவா விட்டதுக்கு அப்புறம் ஒரிஜினல் ஆன்சர் கீ வெளியிட மாட்டாங்க, நான் அவங்களே வச்சுக்குவாங்க, அதை வச்சு தான் எவாலுவேட் பண்ணுவாங்க. அதுல கொஸ்டினோடைய அக்யூரேசி எந்த அளவுக்கு கொஸ்டின் கரெக்டா இருக்குது. ஒரு சில கொஸ்டின் ஏஆர்பி கொடுத்துருப்பாங்க, ஒரு சில கொஸ்டின் ஆல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எந்த ஆப்ஷன் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியும் கட் ஆஃப் வந்து ப்ளே பண்ணும். ஓகே, அப்போ இந்த மூணு வேல்யூ தான் கட் ஆஃப் வந்து டிட்டர்மைன் பண்றது ரொம்ப முக்கியமான வேல்யூ. அதுல ரெண்டு ரொம்ப மெயின், இப்பயே சொல்லிட்டேன். ஓகே, இந்த ரெண்டு ரொம்ப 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 முக்கியம். இப்போ அடுத்து வரலாம், போன வருஷத்தினுடைய நிலைமை என்ன, இந்த வருஷத்தோட நிலைமை என்ன. போன வருஷம் 2022 குரூப் 2, அதுக்கு முன்னாடி 2018 குரூப் 2. ஓகேங்களா? அப்போ 2022 குரூப் 2ல கிட்டத்தட்ட 5500 மேலதான். ஓகேங்களா? 5000 பிளஸ் வேகன்சி கொடுத்துருக்கேன். ப்ரிலிம்ஸ் எழுதுனாங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட் ரொம்ப அதிகம், இன்டர்வியூ போஸ்ட் ரொம்ப கம்மி, 150 கிட்ட தான் வந்தது. ஓகேங்களா? மொத்தமா மெயின்ஸ் எழுத போனவங்க 1:10 ரேஷியோ தான். போன தடவையும் அப்படிதான், இந்த தடவையும் அப்படிதான். ஓகே, ரெண்டு காமன் தான். இந்த தடவை 1:10 தான். அப்போ 1:10 ரேஷியோனா 5000 பேர், 5500, அதனால 55,000 பேர் எழுதியிருக்கணும். லாஸ்ட் ஸ்டேஜில் நிறைய பேர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அரௌண்ட் கிட்டத்தட்ட 60,000 பீப்புள் வந்து மெயின்ஸ் எக்ஸாமை எழுதுனாங்க போன தடவை. பெரிய நம்பர். இந்த தடவை மொத்த வேகன்சி 507 இன்டர்வியூ போஸ்ட். ஓகேதா? இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு 507, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1820 இப்போதைக்கு. சார் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா? அதெல்லாம் அப்புறம் கதை, அப்புறம் பேசிக்கலாம்ப்பா. ஓகே, இப்போயே அதை நம்ம போட்டு நம்ம மழையை பிச்சிக்க வேணாம். அப்போ குரூப் 4 வந்தது, அடுத்த மாதம் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 400 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மேபி ஃபியூச்சரில் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் அதை பற்றி நம்ம இப்போ அதை பற்றி மைண்ட்லேயே எடுத்துக்கிடாதீங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு வேகன்சி கணக்கு போடுங்க. ஓகேங்களா? 507 820. ஓகேங்களா? ரெண்டு இதை ஆட் பண்ணினா ஒரு தோராயமாக வந்து எவ்வளோ வந்துருது அப்படி பார்த்தீங்கன்னா 2300 ப்ளஸ் வேகன்சி வந்துருது. அதை 1:10 ரேஷியோ போட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு 25,000 மேலே தான் எழுதுவாங்க. ஓகே, கரெக்டாக 25,000 25,000 மேலே தான். ஏன்னா கடைசி ரேஞ்சில் மார்க் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அரௌண்ட் 25,000 பீப்புளுக்கு மேலே எழுதுவாங்க. அப்போ போன தடவை 60,000 பேர், இந்த தடவை நியர்லி கொஞ்சம் 30,000க்குள்ள சரி பாதியாக கம்மியாகுது, பாதிக்கு பாதி. ஓகேங்களா? 60,000 இருக்கு, 30,000 இருக்கு, பாதி பாதி. ஓகேங்களா? வேகன்சி கம்மி தான். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு நிலைமையை யோசிச்சுக்கோங்க. போன தடவை கொஸ்டின் மாட்ரேட், ஓகேங்களா, மாட்ரேட் அந்த லெவலில் இருந்து 143, 145 அந்த ரேஞ்சுக்கு போனவங்க மட்டும்தான் கொஸ்டினை வந்து எல்லாரும் கிளியர் பண்ணி போனாங்க. நிறைய பேர் 140, 142 போட்டவங்க கூட யாருமே கிளியர் பண்ணலை. இந்த தடவை நம்மளுடைய question level moderate to difficult அந்த லெவலில் இருக்கு. அது போக வேகன்சி இந்த நிலைமை இருக்கு. இந்த ரெண்டையும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன சார் இருக்கும்? கடைசி ஒரு ஸ்லைடில் நான் சொல்லியிருந்தேன், சொல்றேன் என்ன கட் ஆஃப் அப்படின்றது சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சேஃப் ஜோன் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். இவ்வளோ மார்க் போட்டா சேஃப் சார், அதை எனக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஓகே, குரூப் 2 2A ஏதாவது ஒன்னாலும் எனக்கு கிடைச்சிரும் அப்படி. இப்போ திருப்பியும் சொல்றேன், ரெண்டு கட் ஆஃப் இங்க. குரூப் 2க்கு கட் ஆஃப் வேற, குரூப் 2A cut off வேற. குரூப் 2 அப்படிங்கிறது டாப் ரேங்க்ல யார் இருக்காங்களோ, ஓகேங்களா, டாப் ஒரு 5,000, ஓகேங்களா, டாப் 5,000 பீப்புள் யார் இருக்காங்களோ அவங்க குரூப் 2 கேண்டிடேட். அவங்கள டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் எழுதுவாங்க. குரூப் 2Aக்கு வேற கட் ஆஃப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பீப்புள் இங்க வந்து அந்த டாப்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து ரெண்டுமே எழுதலாம், டிஸ்கிரிப்டிவ் எழுதலாம், அப்புறம் வந்து அப்ஜெக்டிவ் எழுதிக்கலாம். ஓகேங்களா? அது கீழே இருக்காங்க 5000 கீழே இருக்கக்கூடிய ரேங்க் வந்து அப்ஜெக்டிவ் மெயின்ஸ் மட்டும் தான் எழுத முடியும். அது சொல்றேன். இப்போ வந்து எவ்வளோ மார்க் சார் சேஃப் ஜோன்? நான் சேஃப் சொன்ன குரூப் 2க்கு சொல்றேன். மொத்தமா நான் வந்து ஒரு மெயின்ஸ், ஏதாவது ஒரு மெயின்ஸ் குரூப் 2Aவா குரூப் 2O போய்க்கலாம் அப்படின்னா ஒரு 150 ப்ளஸ் மேலே போட்டீங்கனாலே ஒரு சேஃப் ஜோன் தான். ஓகே, இது எந்த கம்யூனிட்டி அதான் பேசுறேன். மொத்தமாக எல்லா கம்யூனிட்டிக்கும் 150 ப்ளஸ்க்கு மேலே போட்டீங்கனாலே 152, 155 அந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? உண்மையாகவே நிறைய பேர் வந்து படித்தவங்க, உண்மையாகவே நிறைய பேர் வந்து நல்ல எஃபர்ட் போட்டு படித்தவங்க 150 தான் போட்டிருக்காங்க, தாராளமாக போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால அவங்கெல்லாம் கண்டிப்பாக மெயின்ஸ், ஏதாவது ஒரு மெயின்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 2 2Aக்கு காமனான சிலபஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இப்போ மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. தாராளமாக you can start the mains preparation. ஓகேங்களா? அது சேஃப் ஜோன். சரி சார், ரேஞ்ச் வாங்க. இது கீழே தான் இருப்பாங்க, அப்படியே பல்ஜியாக இருப்பாங்க. ஓகே, எக்கச்சக்கமான பேர் வந்து இதுக்கு கீழே அந்த ஒரு 2 மார்க் 2-3 மார்க் இப்போ நான் சொல்றது திருப்பி திருப்பி கமெண்ட் வந்து கேட்பாங்க, மார்க்கு சரியா? சரியா, மார்க் கிடையாது, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். எப்பவுமே cut off number of questions தான் சொல்லுவோம், மார்க் தான் சொல்ல போறது கிடையாது. 200க்கு 150க்கு மேலே போட்டிருந்தீங்கன்னா ஒரு சேஃப் ஜோன். அப்போ ரேஞ்ச் என்ன சார் இருக்கும்? ஓகேங்களா, ஒரு 143 இந்த ரேஞ்சில் தான் இருக்க போகுது. எல்லா கம்யூனிட்டிக்கும் ஆவரேஜாக பார்க்கும்போது போன தடவை 143, 140, 138 அந்த ரேஞ்சில் இருந்தது. இந்த தடவை வேகன்சி கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டினுடைய லெவல் இதெல்லாம் ப்ளே ஆகி பண்ணுது. அஃபிஷியல் ஆன்சர் கீயும் வரணும். ஓகேங்களா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு 143+ அந்த ரேஞ்சில் இருக்கும். ஓகேங்களா, தான் இதுக்கு இருந்து இதுக்குள்ள, இதை தாண்டி தான் பெரிய அளவு கட் ஆஃப் வர போகிறது கிடையாது. ஓகேங்களா, அப்போ இந்த ரேஞ்சு கிட்ட தான் கட் ஆஃப் வந்து இருக்க போது. இதுதான் வந்து ஓரளவுக்கு ஒரு ப்ரிடிக்ட். இன்னும் ஆன்சர் கீ வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து அங்கதான் பேச வேண்டியதே இருக்கும். நம்ம ஒரு இப்போதைக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு 5-6 கொஸ்டின் வந்து கன்ஃபியூஷனாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்லா அகாடமியும் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆன்சர் கீழ ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்து ஒரு 5-6 கொஸ்டின் வேரி ஆகும். அப்படி பார்க்கும்போது ஒரு 5-6 ஆன்சர் கீ வந்து கம்பல்சரி ஏதாவது அப்படி இப்படின்னு ஆசிலேஷன் இருக்கும். அது அஃபிஷியல் ஆன்சர் கீ வரும்போது, டென்டேட்டிவ் அஃபிஷியல் ஆன்சர் கீ வரும்போது தான் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். ஓகேங்களா, இது சரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம், துவை வேட்டி தான் சரி நினைச்சிட்டு இருப்போம், அங்கே வந்து ஏதாவது ஒரு வேட்டி வந்துட்டுனா போச்சு. ஓகேங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது மாற்றமாகி இப்படி நல்லா எழுதியிருக்கோம்ப்பா அப்படி இருந்திருக்குவோம். அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்மளுடைய ஷோல்டர்லாம் கம்மியாகும். ஏன் மார்க்கும் கம்மியாகுது, அப்படியே நமக்குள்ள ஒரு பயம் வரும். எக்ஸாம் ரிசல்ட் வர வரைக்கும் அந்த அப்படியே அந்த ஒரு பீதியிலேயே நம்ம இருப்போம். ஓகேங்களா, ஒரு ஒரு வாரம் அப்படி தான் இருக்கும், அப்புறம் பழகிடுவோம். ரைட், எனிவே அப்போ இப்போதைக்கு நம்ம இந்த இதை சொல்கிறோம். மேபி ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட் சொல்லலாம். இது குறித்து உங்களுடைய மார்க் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் கேட்டகரியில கமெண்ட் பண்ணுங்க, என்ன இருக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா, thank you.